செல்லம், இப்போ நான் உங்களுக்கு வாத்தை பற்றி சொல்ல போகிறேன். ம் இந்த வாத்து எவ்வளோ அழகாக தத்தி தத்தி நடக்கும், ம் தண்ணியில் எவ்வளோ அழகாக நீஞ்சி போகும். ம் இந்த வாத்தை பற்றி நம்ம தத்தி தத்தி ஒரு பாடலாக பாடி கேட்போமா? குவா குவா வாத்து குள்ளமணி வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து செல்லமாக நடக்கும் சின்னமணி வாத்து. செல்லம், இப்போ நம்ம வாத்தை பற்றி பாடணும் இல்லையா? குவா குவான்னு கத்தி அதே எனர்ஜியோட மியூசிக்கில் சேர்ந்து பாடுவோமா?
குவா குவா வாத்து குள்ளமணி வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து செல்லமாக நடக்கும் சின்னமணி வாத்து. குவா குவா வாத்து குள்ளமணி வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து செல்லமாக நடக்கும் சின்னமணி வாத்து. மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம். தோத்தோ நாய்க்குட்டி துள்ளி ஓடும் நாய்க்குட்டி, நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா.